டாப்ல படுத்துட்டு இருந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. சொல்லல.
பின்னாடி காரு.
இங்க இருக்கான், இங்க இருக்கான்.
Watch out!
இவன் யாரு? அடா பாவி சண்டாளா, நீ யாடா என்ன கொல்ல பார்த்த?
Help!
இல்ல
ப்ரோ இங்க இங்க இங்க.
Watch out!
Lag lag.
அண்ணா அண்ணா ரெண்டு சோலோ ஸ்குவாடுனே. பிரவீன் ப்ரோ ஆஜா. Praveen bro, Praveen bro.
Awesome.
நான் அழுத்திட்டு வந்தாரு.
அது ஒரு நான்
ஆனா செல்ஃப் வச்சிருந்த எவன் தெரியல.
Awesome.
நான் தாங்க செல்வு.
செருப்புலாம் இல்லை ப்ரோ, அடிச்சுட்டாங்க ப்ரோ.
ப்ரோ
இல்ல இல்ல,
இல்ல இல்ல எனிமில யாரோ அடிச்சிருந்தாங்க
சரியான
எனிமையா பேசுறான்
ப்ரோ.
லாகு ப்ரோ.
இல்லையா?
ரெண்டு பேர் தானே ப்ரோ?
பின்னாடி ஒரு ஜீப் ஒன்று போனது
Someone has been here.
மூணு பேர் நினைக்கிறேன் ப்ரோ.
இந்த பாபு பாகுபலி எங்கேருந்து அடிக்கிறாரு?
பாகுபலி செகண்ட் பில்டிங்ல கிரவுண்ட்ல இருந்து அடிக்கிறாரு ப்ரோ.
ப்ரோ.
நம்மள தான் ஸ்ப்ரே போட்டு கொல்றாரு ப்ரோ.
இது நேரு போட்டுட்டு இருக்கான். யாருக்கு போடுறான்னு தெரியல.
ப்ரோ நம்ம டீம் யாரும் எம்ஜி த்ரீ வச்சிருந்தீங்களா ப்ரோ?
லூட் அடிக்கிறதுல அடிப்பானா ப்ரோ அவன்? இல்ல bro.
ப்ரோ நம்ம டீம்ல யாரும் எம்ஜி த்ரீ வச்சிருந்தீங்களா? அவன் எனிமி அடிச்சான் ப்ரோ எம்ஜி த்ரீல.
எம்ஜி த்ரீ தான் அவன்ட்டு இருக்குது. நான் எடுத்துறேன். வேணுமா ப்ரோ?
நீங்க எடுத்தீங்களா? வேணாம் வேணாம் வேணாம், தேடிட்டு இருந்தேன் தான், நான் தேடிட்டு இருந்தேன்.
Help!
Bro one H P bro.
போட்டா போட்டா bro bro bro.
O G is live.
இது பண்ணு இது பண்ணு.
நீ நீ தூக்குங்க ப்ரோ.
கசம் ப்ரோ ஆஜா.
அவனுக்கே நேடு வருது. அந்த அவன் ஏன் இங்கே புஷ் பண்ணுறான்?
கைஸ் இந்த மேட்சுக்கு அப்புறம் இருக்கும் நம்ம
ஹெல்மெட் எடுக்கணும். ஹெல்மெட் எடுக்க போனா அடிக்கிறான்
அதை போடுங்க, அந்த இது போடுங்க.
எங்க இருந்து அடிச்சான்?
ப்ரோ.
ஒரு ரிஜா ஐ ரிஜா அடிச்சுக்கிறானே.
கைஸ் ஷெடியூல் மாத்துறேன்.
லோ லோரேஜில் லோரேஜில் லாஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து அடிக்கிறான் ப்ரோ. எப்படி நம்ம
அது இருக்குல்ல ஒரு நாக்கு வச்சா மிஸ் ஆயிட்டான். அழுத்த முடியல.
Marked a location.
இவன் தான் ப்ரோ செல்ஃபி வச்சிருக்கான்.
உள்ள ஓடிட்டான்.
ஆ
Help!
என்ன ப்ரோ?
அண்ணா அண்ணா ரூட்டு தானே அடிக்க வந்தேன். அண்ணா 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 ரூட்டு தானே அடிக்க வந்தேன் அண்ணா. Okay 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 sorry guys, root அடிக்க வந்த அடுத்த வருஷம். நீ உங்களாலே பாருங்க, என் வழி தான்டா பார்த்துட்டு இருந்தேன். எதுக்குடா அடிக்கிறேன்?
ஏ என்ன அடிச்சிட்டான்.
பிராண்ட் ப்ரோ உங்ககிட்ட நான் வந்துடுறேன்.
ஆ சேஃப் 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 தான் சேஃப்.
என்னடா அப்படி அடிக்கிறாங்க?
படுத்துட்டு அடிக்கிறான் ப்ரோ.
போனாலும் வெறியான அடி. நான் போகிறேன் நான் போகிறேன் எல்லாரும் வெயிட் பண்ண. எல்லாரும் என்ன போகிறோம்.
ஓகே
ஆறு நல்ல அடி வாங்கி போட்டான். First eat very important bro.
Zone dead zone?
Text பண்ணி.
பேசாம ஏரியா அடிச்சிடலாமா ப்ரோ நானு? ஓ ஹெல்மெட் இல்லையான்ட்டு சிறப்பு.
நான் இந்த போடுற ஹெல்மெட் வெஸ்ட்லாம் வந்து எடுத்து போவாங்க.
ஆ போடுங்க போடுங்க, வரேன் வரேன், ஹீல் பண்ணிட்டு வரேன். ப்ரோ ப்ரோ அப்படியே இந்த பொசிஷன் பிடிச்சிக்கங்க, நான் போயிட்டு வரேன்.
நீங்க எடுத்துட்டு சொல்லுங்க, என்கிட்ட இப்போதைக்கு ஹெல்மெட் இருக்கு, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன். வெஸ்ட் தான் இல்லை.
ஹெல்மெட் ஒன்றும் இல்லை. புரியுங்க.
நீங்க எடுக்கலையா?
லெவல் த்ரீ ஹெல்மெட் ஏதாவது டேமேஜ் இருக்கா? எங்க இருக்கு?
பேஷன் ப்ரோ பி சேஃப்.
இருக்கானுங்களா கிளம்பிட்டானுங்களா?
இல்லை ப்ரோ, இந்த இடத்துக்கு உங்களுக்கு
ஆ இருங்க இருங்க.
ஏ அவனை கிளம்பிட்டானுடா.
கிளம்பிட்டாங்க. நம்ம கிளம்பு
ஆமாம்மா அவனை கிளம்பிட்டானுங்க.
ப்ரோ
நாலு பேருக்கு ஒரு வண்டி இருக்காதா வந்துட்டா? இல்லையா? இருக்கா? ஆறு
இருக்கே இருக்கே.
நம்ம என்ன தான் ப்ரோ சொன்ன
இருக்கு இருக்கு இருக்கு.
கத்தி போட்டு
விசாக மலைக்கு
வந்துட்டு ப்ரோ.
Marked a vehicle.
போயிட்டானுங்க.
கத்தி எனக்கு இருபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு. நீங்கள் யாராவது போடுங்க
நான் போறேன்டா உங்களுக்கு.
கத்திலாம் வேணாம் ப்ரோ. வா ப்ரோ, வேணாம் ப்ரோ, வா ப்ரோ, வேணாம் ப்ரோ, வேணாம் ப்ரோ.
ப்ரோ. இருக்கு இருக்கு ப்ரோ, இருக்கு ப்ரோ.
இருக்கட்டும் இருக்கட்டும், போட்டு
ஒரு ரெண்டு போலாமா?
ஆனா இருக்கிறாங்க.
க்ளோஸ் பண்ண டைமிங் லேட் ஆகுது.
ஒரே இடத்துல ஒரே இடத்துல போலாம் போலாம்.
ஒரே அடியில் போயிடலாம்.
Come on, come on guys, one twenty-one people are watching.
monkey DD
ah ஆர்கை நான்
guys ரெப்பா நைட்டு பிசி கேம் இதே சேனல்ல நைட்டு பத்து ஒன்பதரைக்கு இருக்கு கைஸ்.
Arivu lifter, hi.
ஸோ மறக்காம வந்துருங்க.
Clarity.
முன்னாடி ஃபிளார் அடிச்சிருக்கான்.
Watch out!
இங்க ஃபிளார்
Marked a
ஏ
அடிச்சிருக்கான் ப்ரோ.
location.
லாகாது வேணாம் ஓட்டுக்கிறாடி.
வெறியான lag பண்ற கடி.
செம்ம
வேணாம் வேண்டாம், எனக்கு நிற்குது ஸ்க்ரீனு.
ஏய், உனக்கு என்ன இதுன்னு பிடிச்சடா.
உள்ள ரெண்டு மூணு ஸ்குவாடு ஃபைட்டு போயிட்டு இருக்கு போல.
சர்ச்சில் போய் அடிச்சிடறேன்.
சர்ச்சு போங்க சர்ச்சு போங்க.
ஆமா ஆமா ஆமா. பின்னாடி இருந்து எவனும் அடிக்காம இருந்தா சரி ப்ரோ நம்மள.
நம்ம ஏன் புத்திசாலித்தனமா ஜோன் போயிடக்கூடாது?
சார் த்ரீ சாரி தான் அடிச்சிருக்கேனே. அந்த வண்டி இங்கே தானே வந்திருக்கு.
என்ன அமைதியாயிட்டானுங்க பொசுக்குன்னு.
கோடசோ ரெண்டு நிற்குது பார்த்தியல?
சைலண்ட் ஆயிட்டானுங்க ப்ரோ.
போட இருக்காங்களா?
இல்லை வண்டி நிற்கிது பார்த்தியா என்ன?
இங்க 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 இங்க
Marked a location.
பார்த்தேன், நான் ஆளை காணோம் ப்ரோ ஒருத்தன் கூட.
முன்னாடி ப்ளூ பில்டிங்கில் தான் இருப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
எங்கடா ப்ளூ
ப்ளூ பில்டிங் தான் ப்ரோ அநியாயத்துக்கு சைலண்டா இருக்கு
எல்லாமே அமைதியா இருக்கு ப்ரோ. நான் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அமைதியாயிடுச்சு.
ஏ பின்னாடி யாரா அவனுங்க?
ஒரு
எங்க?
பின்னாடி கரெக்டாக த்ரீ ஹண்ட்ரட் லெஃப்டாக போங்க.
ஓப்பன் வர, ஓப்பன் வர, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒருத்தன் ஓப்பன் வரான்.
ப்ரோ. முன்னாடி முன்னாடி போட்டு முன்னாடி போட்டு முன்னாடி போட்டு
எட்டஸ் போடுற மகாராசா.
நீ எம்கே எடுக்கிறியானே?
நம்ம ஜோன் போகலாம்னு நினைக்கிறேன். ரெட் ஜோனுக்கு மேலே வெட்டாக போகுது நல்லாவே.
ரோஸா இருக்கு.
நான் கிளம்பலாம் கிளம்பலாம், வாங்க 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 வாங்க.
ஆ போயிடும்.
ப்ரோ ரெப்போ கேமு ஷார்ட்ஸ் லைவா போடுங்க. வியூ வியூ நியூ வியூவர்ஸுக்கு வந்தான் இருக்கும். அது ஷார்ட்ஸ் லைவாக போகிறது கொஞ்சம் கஷ்டம் ப்ரோ. அதை நான் அன்இன்ஸ்டால் பண்ணி சொல்லிட்டேன்.
வா வா வா
ஷார்ட்ஸ் லைவே கொஞ்சம் வேணான்னு தோணுது ப்ரோ. அதில் ஏர்னிங்ஸும் இல்லை, அதில் ஒரு இது யூஸ்ஃபுல்லும் இல்லை ப்ரோ. ஸ்டார்டிங்கில் ஏதோ போட்டு வியூஸ், அந்த வியூஸு கூட காசு வரல தெரியுமா? அந்த முப்பதாயிரம் வியூ நாற்பதாயிரம் வியூ வந்தல, அதோட காசு கிடையாது.
ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன மட்டும் தான் மிச்சம். என்னடா டேவில
ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் அந்த ஷார்ட்ஸ் லைவ்னால ஏறலடா. நான் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோனால தான் ஏறிச்சு. ஷார்ட்ஸ் கண்டென்ட் போட்டல, அதனால தான் ஏறிச்சு. அது வேஸ்ட்டு தான்.
ரெண்டாவது நல்லா
ஃப்ரிட்ஜில் கார் இருக்கு பார்த்தீங்களா?
வாடர்ஸ்ல இருக்காங்க.
டபுள் ப்ரோ நின்று நின்று போறீங்களா?
ஆமாண்டா, எனக்கு லேக்குடா.
காரு Car போஞ்சிருக்கு.
Watch out!
நிப்பாட்டுறேன்.
இருக்கு.
Marked a location.
இங்க பாருங்க கேமல்.
இங்க ஒரு ஒட்டக ஒட்டகம்
Watch
இங்க enemy enemy
நிக்குது.
out!
enemy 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 bro.
எனக்கு லேக்குடா, நான் ஓட்ட முடியலடா. நீங்கள் வேணா ஓட்டுங்கடா. அந்த ரிட்ஜுக்கு போய் செக் பண்ணுங்கடா யாரா சார்.
ஹீரோ உடனே மண்டை மேல கொட்டுக்கா வச்சிட்டான்.
வேணா சும்மா பண்ணுறோம்.
மூணு பேர் போகலாம்.
Marked a vehicle.
இங்க பாரு ப்ரோ, இங்க Fight போயிட்டு இருக்கு ப்ரோ. அங்க போயிருக்கு ப்ரோ ஃபைட்டு.
அவன் யாரையோ பார்த்துன்னு அந்த வேற காராண்ட பாருங்க வேற.
எங்கிட்ட ப்ரோ?
Bridge bridge.
ஆமா ப்ரோ, இங்க இதெல்லாம் போட்டிருக்கான் ப்ரோ.
Marked a location.
Miss bro இங்கேயும் ஸ்மோக்கு.
Watch out!
Car எடுத்தீங்கன்னா நம்ம வேற போடிடலாம்.
இங்க பாருங்க.
Watch out!
போகலாமா போகலாமா?
ஏ அந்த பிரிட்ஜுக்கு சைடு ஆள் இருக்கான்டா.
ஸ்கோடஸ் போயிருமா?
ஆ okay bro.
இந்த பாறை என்ன குத்துங்க.
ஓகே ப்ரோ, எங்க மார்க் மார்க் பண்ண ப்ரோ, மார்க் பண்ண தெரியல எனக்கு.
ஆ போ ப்ரோ போ ப்ரோ.
Marked a
பாறை பாறை
இந்த பாரு இந்த பாரு
location.
ஆ okay okay.
இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு.
Marked a location.
அந்த ஆபத்து கல்லுக்கு அந்த சைடு ஆள் இருக்கானு ஓகேவா? பிரிட்ஜுக்கு அந்த சைடு ஆள் இருக்கான்.
ஆ ஓகே ப்ரோ.
எங்கெல்லாம் இழுத்துங்கடா, அங்கே ஒருத்தன் இருக்கான்டா.
இருக்கான்.
Watch out!
கரெக்டாக அந்த இடத்துல ரெண்டு பேர்.
Mark
Help the vehicle.
நான் செல்ஃபி வரேன், நீங்க அடிங்க. செல்ஃபி வரேன், நீங்க அடிங்க.
Okay okay okay.
அந்த பவுஞ்சக்காரன் எங்க போச்சு?
அவரும் இல்லை, அவன அவரும் இல்லை, அவரும் இல்லை,
அதே கல்லு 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 வாரா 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 வாரா
Watch out!
இதோ இங்கே தான் நின்றுருக்கான் ப்ரோ.
வாரா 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 பிரவீன் ப்ரோ அடி ப்ரோ.
Their vehicle is smoking!
வரமாட்டான் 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 வரமாட்டான்.
காருக்கு பண்ணி கார் எடுக்கிறான் bro.
I will support your passion bro.
Nice one.
கல்லு முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க.
Watch out!
கல்லு பிரவீன் கல்லு முன்னாடி
Car வச்சுட்டான், இங்கே இருக்கான், ஹீல் ஆயிட்டான்.
இன்னும் ஒருத்தர் இருக்கான். ஸ்மோக் போடுறான் bro.
ஃபுல் ஸ்மோக் பண்றானுங்க bro.
Nice one.
காலியா?
Assist bro, full of assist bro.
ஏ தண்ணி
Watch out!
இங்க கார் வருது, கார் வருது இந்த சைடுல.
கொடுத்துருக்கான்டா. டேய்
வாஸ்டா வரா ப்ரோ.
தண்ணி கொடுத்துருக்கான் ப்ரோ.
Watch out!
இங்க இந்த வீடு, இந்த வீடு, இந்த வீட்டுல enemy, இந்த வீட்டுல enemy, இந்த வீட்டுல enemy.
Watch out!
அன்னைக்கு இப்பதான் நான் தான் குதிச்சேன்.
ப்ரோ ஒருத்தர் இருக்கான்.
கேட்டுச்சு ப்ரோ, பிடிச்சிருச்சு.
ஃபுட்டு ஃபுட்டு கடிச்சு. ஆமா ஆமா. இந்த இந்த இடத்துல ஒருத்தர் இறங்க ப்ரோ.
Watch out!
ப்ரோ அங்க இறங்கு, அங்க இருக்கு, அங்க இருக்கு.
எல்லாரும் நான் சைடு இறங்குங்க.
ஆ தெரியும் ப்ரோ.
அடிச்சு அடிச்சான்.
இந்த முன்னாடி வீட்டில் ஆளா ப்ரோ?
வீட்டில் விளையாடா நைஃப் யூஸ் பண்ணி மூவ் ஆன்.
இந்த வீட்டுல ஒருத்த ஓடினான மாதிரி இருந்தது.
Watch out!
அந்த ஓடின மாதிரி தான் இருக்கு அந்த இடத்துல கரெக்டா. யாரு ப்ரோ தண்ணியில இந்த சலக் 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 சலக்குன்னு வருது?
இன்னும் நாலு பேர். ஏய் சலக் சலக் நாங்க இல்ல, இனிமே இருப்பான். தண்ணிக்குள்ள வந்தா தான் ப்ரோ நீ போட்ட.
தண்ணிக்குள்ள சவுண்ட் வந்துச்சு ப்ரோ. இப்ப
அது குதிரைலாம் நீந்திட்டு
ஸோ
மறுபடியும் வந்துச்சா? அப்ப அவனை
ஒட்டகம்
ஒட்டகம் ஒட்டகம்
போடலன்னு நினைக்கிறேன்.
ஒட்டகம் நீந்திட்டு இருக்கு, அதனால அப்படியே இருக்கும்.
ஒட்டக பையன், ஒட்டக பையன்.
ஆமா Okay okay. Bro எக்ஸ் இருக்கா?
Bye guys, one seventy five peoples பார்த்துட்டு இருக்கிறீங்க.
X. இல்லையே.
அப்படியே இந்த லைவ் முடியும் போது நம்ம அப்படியே தமிழ் ஸ்டோரி கேம்ஸ்க்கு லைவ் போயிடுவோம்.
இங்க க
வந்து சப்போர்ட் பண்ணுங்க ஓகேங்களா? P C game
பேச ப்ரோ யாரையா பார்த்துட்டாரு.
இருக்கான் ப்ரோ.
கர்நாடகா அப்பல கர்நாடகா ஆடெல்லாம் வருது தெரியல ப்ரோ. நம்மளுக்கு நீங்கள் என்ன லாங்குவேஜ் மொபைலில் செலக்ட் பண்ணி அதான் ப்ரோ வரும். எங்கள் ஹாஸ்டலில் கூட பார்த்தீங்கன்னா தமிழ் ஆடெலாம் நிறைய வரும் ப்ரோ. லோக்கல் ஆட்ஸ் தங்கமயில் வீட்டில் இருக்கான் ப்ரோ.
ப்ரோ அந்த வீட்டுல தான் இருக்கான், கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். வா வா, நான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன்.
ஆ ஏறும் ஏறும்.
இங்க இருக்கான்,
Watch out!
முன்னாடியே இருக்கான்.
செத்துட்டான்.
செத்துட்டான். சார் நான் போனா செத்துட்டான்.
பேஸ் பாய் பவர் வா ப்ரோ, நம்ம கார்ல சுத்துவோம். இல்ல இல்ல bro. Prime bro, Prime bro, Prime bro, Prime bro.
ஓ நான் அவரை கூட்டு போயிட்டு இருக்கிறேனா? அதான் சார் இரு இரு, நான் உன்னையும் அடிச்சு தான் கூட்டு போனேன்.
இப்படி லேக் ஆனால் எப்படி விளாட்றது?
ஈவெண்ட்ல இருக்கானுங்களா ஒரு வேளை?
Lag குறைஞ்சிச்சு டேல் ப்ரோ.
அதே லேகு குறைஞ்சிச்சா?
லாக் ஆச்சா? அப்ப அந்த பக்கம் தான் ப்ரோ இருப்பான்.
இந்த வீட்டுல இருப்பானுங்க, இல்ல மலையில இருப்பானுங்க.
நான் சும்மா லேக் ஆகிறேன். நீ வேற அந்த மல்லதை படுத்துட்டு இருக்கான் நம்பர்.
என்ன இங்கயா?
மலையில தான் படுத்துட்டு இருக்காங்களாம்.
அங்கே ஏதோ பாறையா
அப்படியாமா?
ரெண்டு பேரும் ப்ரோ.
என்ன ஏன்டா என்ன ஏன்டா இன்னும் ஒரே ஒருத்தர் லாங்ல இருக்கான் ரைட்ல.
ப்ரோ நான் அழுத்திட்டேன். Bro what is happening here bro?
என்ன ஏன்டா
குறுக்க வந்து மாட்டிக்கிட்டு ப்ரோ நீ.
சீ ப்ரோ.
Bro ஆனா
ம் ஆனா சொல்லுங்க. ஆனா.
ஆனா ஆவனா.
ம்.